கார்ட்ஸோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்கு கமெண்ட் செக்ஷனில் டிவைன் அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை டைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏன் இந்த டிவைன் அப்படிங்கிற சுவிட்ச் வேர்ட் வந்திருக்கு அப்படின்னா, அது என்னோட இன்ட்யூஷன் பவரில் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாஸ்ட்ல நடந்த விஷயத்தையே யோசிச்சு யோசிச்சு லூப்ல இருக்க எனர்ஜியில் போகாதீங்க. உங்களை நீங்களே ஃபர்கியூ பண்ணுறது மிக முக்கியமான ஒரு தின் லைன் தான் இருக்குது. அதாவது ஒரு மெல்லிய கோடு தான் இருக்குது. நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டியை தேடிட்டு இருக்கீங்க, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதுக்கு நடுவில் ஒரு தின் லைன் இருக்குது. அந்த தின் லைனை நீங்கள் தாண்டிட்டீங்க அப்படின்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ரீச் பண்ணுறது ரொம்பவே உங்களுக்கு ஈஸி.
ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து நம்பர்ஸ் கொடுக்குறோம், சுவிட்ச் வேர்ட் கொடுக்குறோம். இப்போ இவங்களுக்கு வந்து டிவைன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த சுவிட்ச் வேர்ட் நம்பர்ஸ் வச்சு என்னென்ன மாதிரி விஷயங்களை நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும் மேம்?
ஆல்ரெடி நான் க்ரீன் கலர் ட்ரெஸ் போடணும், க்ரீன் கலர்ஸ் நிறைய யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ நிறைய க்ரீன் கலர் ஐட்டமாக நிறைய யூஸ் பண்ணுங்கள். வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடுங்க. எஸ்பெஷலி கொரியாண்டர், மின்ட், இந்த புதினா இதெல்லாம் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. அது வந்து ஹீலிங் பவரை இன்க்ரீஸ் பண்ணும்.
aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Rekha the Tarot Queen அப்படின்னு சொல்லலாம். இவங்கள டேரட்ல ஃபினான்ஸ்லையும் ரிலேஷன்ஷிப்லையும் ஸ்பெஷலிஸ்ட் ரேகா மேமை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம், ஹலோ ஏஞ்சல்ஸ்.
மேம், ஆகஸ்ட் மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் துலாம் ராசி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கான ப்ரெடிக்ஷன் இந்த மந்த்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க மேம்.
ஷூர். கார்ட்ஸோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்கு கமெண்ட் செக்ஷனில் டிவைன் அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை டைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏன் இந்த டிவைன் அப்படிங்கிற சுவிட்ச் வேர்ட் வந்திருக்கு அப்படின்னா, அது என்னோட இன்ட்யூஷன் பவரில் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மெசேஜ். டிவைன் அப்படின்னா என்ன? எப்போவுமே வந்து நம்ம அப்பர் சோலோட ஹையர் எனர்ஜியோட கனெக்டடாக கிரவுண்டடாக இருக்கணுங்கிறது தான் மீனிங். நம்மளுக்கு டிவைன் கைடன்ஸ் இருந்ததுன்னா எல்லா விஷயத்தையுமே நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம் இல்லையா? ஸோ அதனால தான் டிவைன் அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ். ஓகே, ஸோ இதோட இன்டர்பிரட்டேஷன், எல்லா விஷயமுமே ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் நடக்குது அப்படிங்கிறத நம்பிக்கையோடு இருங்க. பாருங்க, நான் டிவைன் அப்படின்னு சொன்னதும் கார்டோட எனர்ஜியும் கரெக்டாக உங்களுக்கு வந்திருக்கு இந்த மந்த்க்கு. பாஸ்டில் நடந்த விஷயத்தையே யோசிச்சு யோசிச்சு லூப்பில் இருக்க எனர்ஜியில் போகாதீங்க. உங்களை நீங்களே ஃபர்கியூ பண்ணுறது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்கள் அடுத்தவங்க கிட்ட எதையும் ஃபர்கியூ பண்ணுற விஷயமா எதுவும் இல்லை. உங்களை நீங்கள் ஃபர்கியூ பண்ணுறது தான் வந்து மெயின் ஆப்பர்ச்சுனிட்டியாக யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மந்த் கொடுத்துருக்காங்க. எல்லா விஷயத்துலையுமே வந்து ஹாப்பினஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ண ஆரம்பிங்க.
ஏதோ ஒரு பர்பஸ்க்காக தான் இந்த லைஃப், அதாவது இந்த ஹியூமன் லைஃப்பை நம்ம எடுத்து வந்திருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த பர்பஸ் என்ன அப்படிங்கிறத தேட ஆரம்பிங்க. இது வரைக்கும் தேடலை அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மந்த் நீங்கள் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கறத நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு தின் லைன் தான் இருக்குது, அதாவது ஒரு மெல்லிய கோடு தான் இருக்குது. நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டியை தேடிட்டு இருக்கீங்க, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதுக்கு நடுவில் ஒரு தின் லைன் இருக்குது. அந்த தின் லைனை நீங்கள் தாண்டிட்டீங்க அப்படின்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ரீச் பண்ணுறது ரொம்பவே உங்களுக்கு ஈஸி. அந்த தின் லைன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களை நீங்கள் ஃபர்கிவ் பண்ணுறது, அதுதான் அந்த தின் லைன். உங்களுக்கு நிறையவே ஏஞ்சல்ஸோட கைடன்ஸ் இருக்குது. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மந்த்துக்கு நிறைய கைடன்ஸ் உங்களுக்கு அவங்க உங்களுக்கு சிம்பிள்ஸாவோ இல்லை ஏஞ்சல் நம்பர்ஸாவோ உங்களை சுற்றி நிறைய விஷயம் நீங்கள் வந்து பார்த்துட்டே இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும்போது இம்மீடியட்டாக உங்களுக்கு நடக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு இருக்குன்னா அதை உடனே வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்க.
ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து நம்பர்ஸ் கொடுக்குறோம், ஸ்விட்ச் வேர்ட் கொடுக்குறோம். இப்போ இவங்களுக்கு வந்து டிவைன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த ஸ்விட்ச் வேர்ட் நம்பர்ஸ் வச்சு என்னென்ன மாதிரி விஷயங்களை நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும் மேம்?
இந்த மந்த் இவங்களை இந்த ராசியில் இருக்க மோஸ்ட் ஆஃப் the people வந்து மேரேஜ் ஆகணும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கான இனிஷியேட்டிவ்ஸை எடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மேட்ரிமோனியில் போய் ரெஜிஸ்டர் பண்ணுறது, ஏதாவது வந்து ஜாதகம் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் டிவைன் அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை யூஸ் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. நிச்சயமாக ப்ரோக்ரஸ் வந்து ஈஸியாக இருக்கும்.
ஓகே மேம், இப்போது இந்த மந்த் ஃபுல்லாக இவங்க யூஸ் பண்ண வேண்டிய கலர்ஸ் என்ன மேம்?
ஓகே, இவங்க யூஸ் பண்ண வேண்டிய கலர் க்ரீன். ஸோ க்ரீன் அப்படிங்கிறது தடைகளை உடைத்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான colour. So green colour use பண்ணுங்கள். அதே மாதிரி இவங்க யூஸ் பண்ண வேண்டிய நம்பர் 5. 5 அப்படிங்கிறத எங்கே பார்த்தாலும் சரி, 555 நீங்கள் பார்க்கலாம், இல்லை சிங்கிள் 5 நம்பர்ஸ் பார்க்கலாம். 5 ரிலேட்டடாக எதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ அப்போல்லாம் உங்களோட மேனிஃபெஸ்டேஷன்ஸை செய்யுங்க.
ஓகே மேம், இவங்க வந்து இந்த மந்த் அவாய்ட் பண்ண வேண்டிய கலர்ஸ்னா?
இவங்க இந்த மந்த் அவாய்ட் பண்ண வேண்டிய colour Black colour, dark black.
Okay ma'am, இப்போ ஒவ்வொரு ராசிக்குமே நம்ம வந்து ஃபுட்டு பார்த்துட்ருக்கோம். என்ன ஃபுட் அவங்க வந்து சாப்பிடணும், எதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த ராசிக்கு எந்த ஃபுட் மேம் சொல்வீங்க?
இவங்களுக்கு ஆல்ரெடி நான் க்ரீன் கலர் ட்ரெஸ் போடணும், க்ரீன் கலர்ஸ் நிறைய யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ நிறைய க்ரீன் கலர் ஐட்டமாக நிறைய யூஸ் பண்ணுங்கள். வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடுங்க. எஸ்பெஷலி கொரியாண்டர், மின்ட், இந்த புதினா இதெல்லாம் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. அது வந்து ஹீலிங் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். ஓகே, ஃபுட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கூலிங்காக இருக்கிற இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க ஐட்டம்லாம் நிறைய சாப்பிட வேண்டாம். ஸோ இந்த ஃபுட்ஸ்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணலாம்.
ஓகே மேம், இப்போது சக்ரா ஆக்டிவேஷன் அப்படிங்கும்போது எந்த சக்ராவை இவங்க ஹீலிங்கில் ஆக்டிவேட் பண்ணுறது சிறப்பு?
இவங்களை வந்து நிறைய ரெக்ரெட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது உங்களை நீங்களே ஃபர்கியூ பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஸோ ஏன் ஃபர்கியூ பண்ணணும்? பழைய விஷயங்களை நினச்சி நினச்சி நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு யோசிக்கும் போது தானே நம்மளை ஃபர்கியூ பண்ணணும். அப்போது பேக் ஹெட் சக்ரா, உங்களோட பேக் ஹெட் சக்ராவை நீங்கள் கிளென்ஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான எனர்ஜி, ஹீலிங் பவர் கிடைக்கும்.
Okay ma'am, ஒவ்வொரு ராசிக்குமே ரொம்ப அழகாக சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மந்த்துக்கான ஆகஸ்ட் மந்த் ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you ma'am.
Thank you. Forgive yourself. நான் உங்கள் ரேகா the tarot queen.